கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
அது ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல சிங்கம் ஒன்று ராஜாவா வலம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த சிங்கத்துக்கு காட்டு வழியா கம்பீரமா நடந்துகிட்டு இருந்தாலும் சேவலோட சவுண்டு கேட்டாலே ரொம்பவும் பயமா இருக்கும். சிங்கம் காட்டு வழியா போகும்போது எப்ப சேவலோட சவுண்டு கேட்கும்னே தெரியாது. திடீர்னு வர்ற ஒலினால இந்த சிங்கம் பயந்து போய் திடுக்கிட்டு நிற்கும். இப்படி சேவல் கூவுற சத்தத்தை கேட்டு பயந்த சிங்கம் சொல்லுச்சு, நான் காட்டுக்கு அரசனா மிகுந்த பலத்தோட இருந்து என்ன பயன்? ஒரு சேவல் கூவுறதை பார்த்து பயந்து வாழ்றது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு தனக்கு தானே ரொம்பவும் நொந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி கவலையா தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தப்ப அந்த வழியா ஒரு யானை ரொம்ப சோகத்தோட தன்னோட காதை ரெண்டு பக்கமும் வேக வேகமா ஆட்டிக்கிட்டு வர்றத பார்த்துச்சு. அதனை பார்த்த சிங்கம், யானையாரே, மிகப்பெரிய உருவம் கொண்ட உமக்கு என்ன கவலை? ஏன் ரொம்ப கவலையோட வர்றீங்க அப்படின்னு கேட்டுச்சு சிங்கம். இதை கேட்ட உடனேயே யானை, சிங்க நண்பரே, அதை ஏன் கேக்குறீங்க? எனக்கு நிம்மதியே இல்லாம போயிட்டு. இதோ என் காதுக்கு பக்கத்துல குளவி ஒண்ணு பறந்துக்கிட்டே இருக்குது. அது காதுக்குள்ள நுழைஞ்சு கொட்டிருமோன்னு அந்த வலியை தாங்க முடியாதுன்னு சொல்ற கவலை தான் எனக்கு. அதனால என்னோட காதுகள் ரெண்டையும் வேக வேகமா ஆட்டிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கேன். எவ்வளவு பெருசான எனக்கு இந்த சின்னோண்டு குளவி பயத்தை காட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கடந்து போச்சு யானை. இதை கேட்ட சிங்கத்துக்கு அப்ப எவ்வளவு பெரிய வல்லமையுள்ள உயிருக்கும் ஏதாவது ஒரு கவலை நிச்சயம் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு நினைச்சுது. அது போலதான் நமக்கு அப்படின்னு இந்த உலக வழக்கத்தை புரிஞ்சுக்கிடுச்சு சிங்கம். அதுல இருந்து சேவலோட சத்தத்தை கேட்டு பயப்படுறதுனால கவலைப்படுற அந்த கவலையை விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சது சிங்கம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பயம் பலவீனம் ரெண்டும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பொதுவானதுதான். இது தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா வாழ்க்கை சிம்பிள்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.